பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய நாள் நாங்கள் எங்களது தைரிய 90 நண்பர்கள் வட்டத்தின் ஆரோக்கிய சைக்கிள் சவாரி சம்மாந்துறை நோக்கி வருகை தந்து இன்று சம்மாந்துறை அந்த பூங்காவில் எங்களது மருத்துவ ஆலோசனையை வழங்கலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் இன்றைய நாள் அனைவருக்கும் ஒரு நன்னாளாக அமைய வல்ல இறைவனை பிரார்த்தித்து, நாங்கள் இன்றைக்கு வந்து நேற்று முந்தின நாள் எங்களோட நோயாளிகளோட சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் தான்.
ஆமீன், ஆமீன், ஆமீன்.
இப்போ சுகர் சம்பந்தப்பட்டது, அது கொஞ்சம் கதைப்போம். ஏன்னா சுகரை கதைச்சு கொண்டே இருக்கோம், தொடர்ந்து தொடர்ந்து ஒவ்வொரு வகையான பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு. அப்போ நோயாளிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ சுகர் குறையுதில்லை சார், குறையுதில்லை சார்னு சொல்லி, சாப்பாடு கொஞ்சம் தான் சாப்பிட்றேன், கொஞ்சம் தான் சார் சோறு சாப்பிட்றேன், நாலு இடியாப்பம் தான் சாப்பிட்றேன், இப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் சீனி வந்து 350 இருக்கு. அங்கே என்னடான்னு சொல்லி போட்டில் நாங்கள் அந்த லொக்கர்கள் அவங்களோட பேக்குகள் கொண்டாடுற சாப்பாடுலாம் செக் பண்ணினா ஆறு சாப்பாடு சாப்பிட்றாங்க. இப்போ நாம மூணு கொடுக்குறோம் ஹாஸ்பிட்டலால், காலை சாப்பாடு, பகல் சாப்பாடு, இரவு சாப்பாடு, அப்புறம் வீட்டில இருந்து மூணு சாப்பாடு வருது. அப்போ எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான். அப்போ என்ன செய்றாங்கன்னா, இப்போ காலையில் ஹாஸ்பிட்டலில் சீனி நோயாளிக்கு கடலை கொடுப்பாங்க, பயறு கொடுப்பாங்க, அல்லது சிவப்பரிசி இடியாப்பம் அப்படிதான் கொடுப்பாங்க சீனிக்காராக்களுக்கு. அதை வாங்கி சாப்பிட்றது, சாப்பிட்டு போட்டு வீட்டிலிருந்து வாரத்தை 10:30க்கு சாப்பிட்றதுக்கு வைக்கிறேன். கடை சாப்பாடு இடையில பசிச்சான்னு போட்டு காலையில் வாரத்தை அதையும் வாங்கி வைக்கிற. ஒரு சாமானை உங்களுக்கு திருப்பி அனுப்புறாங்க. கொண்டார அவ்வளவு சாமானும் இருக்கும், பேக் பேக்காக இருக்கும். அப்போ நாங்கள் அதே மாதிரி தான் பகல் சாப்பாடு சாப்பிட்டு ஒரு 4, 4:30க்கு பசிச்சான்னு சொல்லி போட்டு பகல் சாப்பாடையும் வாங்கி வைக்கிறேன். இரவு சாப்பாடை ஹாஸ்பிட்டலில் 6:30க்கெல்லாம் கொடுத்துருவாங்க. அதை வெளியே சாப்பிட்டு போட்டு 10 மணிக்கு பசிச்சா சாப்பிட்றதுக்கு அவ வீட்டுகளில் வழமை இரவு சாப்பாடுலாம் அப்படி தான் சாப்பிட்றாங்க லேட்டாக. அப்போ அதுக்கு அந்த சாப்பாடு, அப்போ ஆறு சாப்பாடு சாப்பிட்டு வருது. அப்போ அது ஒரு டேஞ்சர். மற்றது எல்லாரும் பேக்கில் ஒரு மனுஷர பேக்கை செக் பண்ணோம், அதுக்குள்ள மைலோ பேக்கெட் அது இருந்துச்சு. ஒரு டெய்லி மில்க் ஒன்று இருந்துச்சு, ரோஸ் பான், இன்னொரு ஆளுக்குள்ள பனிஸ். இப்போ இதெல்லாம் என்னன்னா அவங்களுக்கு அவங்க இதை இப்போ சாப்பாடை குறைக்க டாக்டர் சொல்கிறானே கொஞ்சம் தான் சோறு திங்கணும்னு சொல்லி. ஆனால் அந்த திறந்தரமாக சின்ன சின்ன சாமான்கள் கூட. அப்போ இன்னொரு ஆளுக்கு டீ வந்துருந்துச்சு வீட்டில் இருந்து, சீனி போடாம தான் கொண்டாந்து சொன்னாங்க. அப்போ நான் வழமை என்ன செய்தேன், ஒரு மூடியில் ஊற்றி தொட்டு உண்மையாக இனிக்குதான்னு பார்க்குறேன், பார்த்தா இனிக்குது டீ. அப்போ அதே மாதிரி குரக்கன் கஞ்சி ஒரு ஆள் கொண்டாந்துச்சு, சீனி போடாமல் கொண்டாந்து குரக்கன் கஞ்சி தொட்டு வச்சா இனிக்குது. அப்போ இப்படி வந்து என்னென்ன முக்கியமான இதில் பிரச்சனைன்னா, அந்த சின்ன சின்ன சாமான்னு சொல்லி சில சாமான்கள் இப்போ இன்னொரு மனுஷிக்கு சீனி குறையுதில்லை குறையுதில்லைன்னு போட்டு எல்லாம் போட்டு கண்டுபிடிக்கலாம். போயிது பக்கத்து கட்டில் இருக்கிறான்னு சொல்லும், இப்போ அறவே சாப்பிடல சார், குறையுது இல்லை. கடைசியாக என்னன்னு பார்த்தா வாய்க்குள்ளே வைக்கிற எல்லாத்தையும் ஒரு தாள் எழுத வச்சேன். காலையிலிருந்து தண்ணி 6 மணில தண்ணியும் எழுத நான் எல்லாம் எழுதணும். ஏண்டா எழுத சொன்னா அவ என்ன செய்யறாண்டா, அந்த சின்ன சாமான் எல்லாம் சீனி இல்லைன்னு நினைச்சு எழுதாம போட்டு மெயினானது எழுதுறாங்க. அப்போ எல்லாத்தையும் எழுதுங்க வாய்க்குள்ள வைக்கிறத கண்டுபிடிக்கிறது. ஏன்னா அவங்க தெரியாம தான் அது நடக்குது. கூட பேருக்கு என்னண்டா இதுல சீனி இருக்கா தெரியா.
அப்ப இவங்க கூட பேர் நினைக்கிற சிவப்பரி சோறை திண்டா சரி, சிவப்பு இடியாப்பத்தை திண்டா சரி, சீனி நம்மளுக்கு கண்ட்ரோல் நினைச்சு போட்டு அங்க டீக்குள்ள சீனியை போட்டு குடிக்கிற. இப்போ ஒரு தேக்கரண்டி சீனி போட்டு குடிச்சா எப்படி 150 200க்கு சீனி வரும் ஒரு ஸ்பூன். நம்ம யாருக்காவது நீங்க கலந்து பாருங்க, ஒரு ஸ்பூன் போட்டு போட்டு குடிச்சு பாருங்க, காணான்னு சொல்லுவீங்க இனிப்பு. இன்னொரு ஸ்பூன் போடுவீங்க. இப்போ 5 கிராம் 5 கிராம் தானே அது, ஒரு ஸ்பூன் 5 கிராம். இப்போ நம்ம ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் அதில் போனோம்னா அந்த சின்ன சின்ன பேக்கெட் தானே, அது 5 கிராம் பேக்கெட். அப்போ அவனுக்கு அந்த 5 கிராம் பேக்கெட் வச்சுக்கிறதா உண்மையா ஒரு பேக்கெட் போட்டு தான் குடிக்கணும். நீங்க யாராவது பாருங்க, நீங்க மூணு பேக்கெட் போட்டு கலந்தா தான் நம்மட நாக்குற உண்மையான அந்த இனிப்பு நம்ம பழகிருக்கிறது வருது. இப்ப அந்த வகையில வந்து அந்த நாம கடுமையான சீனி எடுக்கோம், உள்ளுக்கு எடுக்கிற சீனி அளவு நம்மட கடும் கூட. அப்ப இவங்களுக்கு அது விளங்குறதில்ல. அப்ப நான் எல்லாம் சிவப்பரி சோறு தான் சாப்பிட்றேன் சார், சிவப்பு இடியாப்பம் சாப்பிட்றேன், கொஞ்சம் தான் சாப்பிட்றேன், சீனி குறை இருந்தா அவங்க டீக்குள்ள எப்படியும் ஒரு ரெண்டு மூணு டீ குடிக்காங்க. டீக்குள்ள நல்லா சீனி போட்டு குடிப்பாரு. வீட்டுகளில் சீனி குறைச்சி போடுறேன்னு சொல்லி சொல்றோம் தானே, அங்க குறையிற கதையெல்லாம் கிடையாது. எல்லாரையும் விட கொஞ்சம் குறைய, ஆனா இனிக்குது. அப்ப அந்த இனிப்பை விடாமக்கு, இனிப்பை வந்து ஸ்டாப் தான். சீனிக்காராளுக்கு ஸ்வீட் வந்து குறைச்சி பாவிக்கணும்னு சொல்றது, இனிப்பை அவங்க ஸ்டாப் பண்ணணும். அப்ப இனிப்பை நிப்பாட்டினா மட்டும்தான் நம்ம ட்ரீட்மெண்ட் செய்யலாம். இப்ப நாம காலை சாப்பாடுக்கு குளுக்கோஸ் கொடுக்கணும், சாப்பிட்டு இடியாப்பம் சாப்பிட்டு டேப்லெட்டை போடுறோம். பகல் சாப்பாட்டுக்கும் டேப்லெட், இரவு சாப்பாட்டுக்கும் டேப்லெட் போடுறோம். போட்டு அந்த சீனியை குறைக்கிறதுக்கு அந்த டேப்லெட் போதும். ஆனா இப்போ இடையில இவங்க ஸ்வீட்ஸ் நீங்க எடுத்தா அந்த சீனியை குறைக்கிறதுக்கு ட்ரீட்மெண்ட் ஒன்றுமே இல்லை அவருக்கு. அந்த எடுக்கிற உணவுக்கும் அந்த டேப்லெட் கவர் பண்ணும். அப்படின்னா நாம இன்சுலின் வச்சுக்கிட்டு என்னை குடிச்சா செக் பண்ணி போட்டு ஒரு டோஸ் அடிக்கணும் திருப்பி 10 15 டோஸ் அடிக்கணும். ஏன்னா இனிப்பு சாமான் வந்து சாப்பிட்ட உடனே பிளட்ல குயிக்கா வந்துடும். அது டைம் சமிபாட்டுக்கு நேரம் எல்லாம் இல்லை. அது சிம்பிள் சுகர்னு சொல்றதானே அது. இனிப்புங்கிறது எல்லாமே சிம்பிள், குயிக்காக அப்சார்ப் ஆகி உறிஞ்சிடும். நாக்குல நீங்க எடுத்துட்டு போகக்குள்ளே உங்களுக்கு இனிப்பு விளங்குதானே, நாக்குலேயே அந்த உறிஞ்சி பட்டுரும். அப்போ உறிஞ்சி பட்டுருந்துச்சுன்னா உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக பிளட் சுகர் ஏறிடும். அப்போ முக்கியம் என்னன்னு சொன்னா சுகர்காரர்களுக்கு அட்வைஸ் என்னன்னா, இனிப்பை நிப்பாட்டாமக்கு என்ன வைத்தியம் செஞ்சும் வேலை இல்லை. அதான் முக்கியம். இப்போ நாம அந்த பெட்டிக்கலோவில் போய் அந்த எண்டோக்ரைனாலஜிஸ்ட் சொல்லியிருக்காங்க, டயபெட்டாலஜிஸ்ட் எல்லாம் சீனிக்குரிய விசேட வைத்திய நிபுணர்கிட்ட காட்டி போட்டு வந்தாலும் சரி, இந்தியாவில் போய் டயபெட்டாலஜிஸ்ட்டை காட்டி போட்டு வந்தாலும் சரி, கொழும்புல போய் நம்ம சீனிக்குரிய ஸ்பெஷலிஸ்ட் உலகத்தில் உள்ள அவ்வளவு கோர்ஸும் முடிச்சு பட்டம் வச்சிருக்கார், அவர்கிட்ட காட்டி போட்டு வந்தாலும் சரி, வந்து நாம வட்டலப்பத்தை, ஐஸ்கிரீமு, டீயோட ரஸ்க்கு, இது ஒரு பழக்கம் இருக்கு. இதெல்லாம் சாப்பிட்டா அந்த 350 அந்த அளவு குடிச்சே போட்டு குறைய மாட்டான். இதனாவே முதலாவது வைத்தியம் வந்து இனிப்பை ஸ்வீட்ஸை விடணும். ஸ்வீட்ஸை விடாமக்கு நாம இது செய்யலாம். அப்ப நான் அந்த எழுதினேன் தானே, ஒரு பேஷண்ட்டுக்கு எழுதி சொன்னேன், எழுதி போட்டு பார்த்தா என்னடான்னு பார்த்தா அத்திப்பழம் அவ ஒரு நாளைக்கு பொட்டி பொட்டி அத்திப்பழம், அத்திப்பழம் வந்து எல்லா நோய்க்குரிய நிவாரணம் என்று குர்ஆன்ல இருக்குதானே. அத்திப்பழம், வத்தீனி வஸ்ஸைத்தூனி, அந்த சூறாவில் இருக்கு. அப்ப அத்திப்பழத்துல நியாயமான நோய்களுக்குரிய நிவாரணம் இல்லை. அது பழம், மரத்தில் இருக்கிற அத்திப்பழம் சாப்பிடுங்க. இப்ப நம்மளுக்கு அத்திப்பழம் எப்படி வருது? சீனி பாகு ஊத்தி, தேன் ஊத்தி பேக் பண்ணி வருது. இவன் என்ன செய்யறேன்டா, டெய்லி நாலு அஞ்சு அத்திப்பழம் ஃபுல்லா சாப்பிடுறேன். அப்ப எளிதையும் நான் கண்டுபிடிச்சோம். இப்ப அத்திப்பழம் தான். இது எவ்வளவு, 1.5 வருஷம், 2 வருஷமா மகன் பொட்டி பொட்டியா வெளிநாட்டுல இருந்து அத்திப்பழம் அனுப்புறேன் சொல்லி. அப்ப அத்திப்பழம் தனி பிரச்சனை இல்லை, அதுக்குள்ள நம்ம பேக் பண்ணி வார. சில ஈச்சம்பழம் பாருங்க, காஞ்ச மாதிரி இருக்கு. அஜ்வா எல்லாம் வந்து அவங்க சொல்றாங்க லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ், அதாவது குளுக்கோஸை கடுமையா கூட்டாது ஈச்சம்பழம். மற்ற இப்ப சுகர் சொல்ற ஈச்சம்பழம், கடும் பானி பேக் பண்ணி அடிச்சு வர ஈச்சம்பழம் எல்லாம் வந்து அடிஷனலா அவங்க ஸ்வீட் போட்டு வச்சிருக்காங்க. இப்ப ஸ்வீட் வந்து இது ஒன்று தானே, தேன் எல்லாம் அந்த கிருமிகள் தொற்று வராது. ஏன்னா அது வந்து கடும் இனிப்புன்றதால அதுக்குள்ள ஒரு பாக்டீரியாவோ ஒரு இன்ஃபெக்ஷன் வந்து போனா அது செத்துரும், அந்த ஆர்கானிசம் செத்துரும், அந்த நீரிழந்து. ஏன்னா அந்த பிரசாரணம் ஒரு கடுமையான செறிவான ஒரு இனிப்புக்குள்ள ஒரு அங்கி ஒன்று போனா அந்த உடம்பு, அந்த அங்கியோட உடம்புல இருக்கிற சீனி தண்ணி எல்லாத்தையும் வெளியில பிரசாரணம் கூடினதால நீரிழந்து அந்த உயிரங்கி செத்து போகும். அதால அந்த தேனை ஊத்தி அந்த பாதுகாப்புகளுக்கு இறைச்சிக்கெல்லாம் தேனுக்குள்ள போட்டிருப்பாங்க.
இறைச்சி பாதுகாப்பு. தேனுக்குள்ள.
அப்ப அதுக்காக தான் அவங்க அந்த தேன், அந்த ஸ்வீட்ஸை ஊத்தி பேக் பண்ணி அனுப்புறாங்க நீண்ட காலம் வச்சுக்கொள்றதுக்கு. இப்ப அந்த இனிப்பை திண்டா நம்மளுக்கு சீனி கூடும். தனியே ஈச்சம்பழம், அந்த ஈச்சம் காய் மாதிரி வாரது, மற்றது ஸ்வீட் குறைஞ்ச காஞ்ச மாதிரி இருக்கிற ஈச்சம்பழங்களோட டீ, பிளேன் டீ அதில் குடிக்கலாம். ஆனா அந்த மற்ற இந்த நான் சொன்ன மாதிரி அத்திப்பழம், அந்த வெளிநாட்டுல இருந்து வாரது இல்லை, ஸ்வீட்ஸ் போட்டு அடைச்சி வாரதுகளை நாம சாப்பிடக்கூடாது. அப்ப பிரதானமா வந்து அட்வைஸ் என்னன்னு சொன்னா, இனிப்பை நீங்க மொத்தமா விடணும். சரிதானே? டீ, பிளேன் டீ நீங்க குடிக்கிறேன்னு சொன்னா, இப்படி ஈச்சம்பழம், காஞ்ச ஈச்சம்பழத்தொண்டோட குடிக்கிற. அடுத்தது ஒரிஜினல் கருப்பட்டி, நம்மட அந்த சர்க்கரை கலந்த கருப்பட்டி இல்லை, அந்த ஒரிஜினல் கருப்பட்டி. இப்போ நம்மட கண்டி சைடு அந்த டாட்டு பங்கில் போகிற இடங்கள் எல்லாம் இருக்கும். அப்படி ஒரிஜினல் கருப்பட்டினா சின்ன துண்டோட சில அந்த ஆயுர்வேதிக் கடைகளில், ஹோட்டல்களில் கொடுப்பாங்க, கஷாயத்தோட ஒரு சின்ன ஒரு துண்டு. அப்படி கருப்பட்டியோட குடிக்கலாம், இனிப்பு தான் வேணும்னு சொல்லி சொன்னா. அல்லது கருவாப்பட்டை, இப்போ சொல்லலாம் கருவாப்பட்டை ஒரு சுண்டை, அதில் ஒரு சின்ன ஒரு ஸ்வீட் ஒன்று இருக்கு. கருவாப்பட்டையை கடிச்சிட்டு நீங்கள் பிளேன் டீ குடிக்கலாம், இல்லை டீயை குடிக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன ஒரு இனிப்பு இருக்குது. இப்படி ஏதாவது செய்து இனிப்பை நீங்கள் மேக்ஸிமம் விடணும். பேக்கெட்டில் வர ட்ரிங்க்குகள் அதெல்லாம் வந்து ஸ்வீட் சேர்த்தது, பேக்கரி ஐட்டம் எல்லாம் ஸ்வீட் சேர்த்தது. அப்போ சுகர் இருக்கிறார்கள் முதலாவது இந்த இனிப்பு ஐட்டங்களை விடணும். சோடா வகைகள். சரிதானே? அப்போ சோடாவும் அது இப்ப என்னன்னா, ரோட்ல அம்மா வாட்டில் இருந்தா மகன் வலிக்கிட்டு போகக்குள்ள டக்குன்னு ஓடியாந்து ஒரு கடையில நிப்பாட்டி என்ன செய்யறேன்டா, ஒரு மைலோ பேக்கெட் அல்லது ஒரு ஏதாவது ஒரு ட்ரிங்க் பாட்டில் ஒன்றை வாங்கி அவடத்துலேயே ஒரு பனிசை இதை வாங்கி கொடுத்து விட அவர் டக்குன்னு போறாரு. அப்ப பேஷனுக்கு பார்த்துட்டு வச்சிருக்க அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இதை திருப்பி கொடுத்தா அவர் கோவிப்பாரு, மனம் நோகம் வாங்கி வைக்காங்க. வச்சுட்டு அதை பார்த்துட்டு இருக்கக்குள்ள பசி வரக்குள்ள மெல்ல எடுத்துட்டு போய் சாப்பிட்றாங்க. அப்போ அதான் நான் அவருக்கு உள்ள பிரச்சனை. ஆகவே எப்படி இனிப்புகள் இந்த ஐட்டங்களை வந்து கட்டாயம் குறைக்கணும். குறைக்காமக்கு நாம சுவப்பரி சோறு, சுவப்பொடி அப்பம், குறைக்கும் கஞ்சி, கடலை பயிரை சாப்பிட்டு நம்ம சீனி குறைய மாட்டா. அது முதலாவது இனிப்பை விடணும். விட்டுட்டு நாங்கள் மற்றதுகளை ஒரு அளவுக்கு சாப்பிட்டு எங்கட ஆரோக்கியமாக இருக்கணும்னு கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.